உதயநிதியின் சினிமா மோகம் விரைவில் அழியும் திமுக. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Hemanth Kumar. Udhayanidhi born with silver spoon. அவர் பிறப்பதற்கு முன்பாகவே அவர் அப்பா தமிழக முதலமைச்சராக இருந்தார். அதனால் அவருக்கு மக்கள் பல விஷயங்கள் தெரியாது. அவர் சினிமா மோகத்தில் இருக்கவர். அதனால தான் redgiantmovies எடுத்து பல படங்கள் தயாரித்தார். அடிக்கடி அவர் பேசுவார், நாங்கள் கலைகளை வளர்க்குறோம் சினிமான்லாம். அவரை எதிர்த்து விமர்சனம் செய்கிறவங்க விதவிதமாக விமர்சனம் செய்கிறாங்க. அதுக்குள்ளே நான் போகல. இப்போ எதுக்கு உதயநிதி ஸ்டாலின் இன்ஸ்டாகிராமில் nivashini கிருஷ்ணனுடைய ஃபோட்டோவை ஷேர் பண்ணணும்? அனைவரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்த பிறகு டெலீட் பண்ணிட்டாங்க. இன்னும் இவருடைய இன்ஸ்டாகிராம் யாராவது ஹேக் பண்ணாங்களா? அப்படி ஹேக் பண்ணியிருந்தால் இவர் என்ன பண்ணியிருக்கணும்? போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். இவர் தான் துணை முதலமைச்சர் ஆச்சு. ஆங்கில ஊடகங்களில் வர கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ஒரு துணை முதலமைச்சர் வேலையாயுது. ஏன் எதுக்கு இந்த வேலை? துணை முதலமைச்சர்னா எவ்வளோ வேலை? இத்தனைக்கும் வருங்கால திமுக தலைவர் அவர் தான். அவருடைய கோஷ்டிங்கெல்லாம் அவருடைய ஜால்ராங்கெல்லாம் சில இடங்கள் அவர் டெத்துக்கு போனால் கூட வருங்கால முதலமைச்சர் வாழ்கன்றாங்க. உதயநிதியை முறைக்கிற அளவுக்கு இருக்குது. அப்படிலாம் இருக்கும்போது உதயநிதிக்கு எதுக்கு இந்த சினிமா வேலை? அனைத்து கட்சிகளும் கடும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே பால்டு ஆயில்ட்டு விதவிதமாக அதிமுக காரங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணுவாங்க. இப்போ இது தேவையா? இத்தனையும் இவங்க ஒரு பெரிய ஸ்டாரில் இப்போ தான் வளர்ந்து வர்றவங்க, ஏதோ துணை நடிகையாக இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்படி இருக்கும்போது எதுக்கு உதயநிதிக்கு வேலை? சப்போஸ் ஹேக் பண்ணதா சொன்னால் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்ல. இவர்கிட்ட இவர் தானே துணை முதலமைச்சர். ஆக மொத்தத்தில் பான் வித் சில்வர் ஸ்பூனாக இருந்து பல விஷயங்கள் தெரியாத எப்போதும் ஹை கிளாஸ் மென்டாலிட்டியே இருப்பதால் திமுகவுக்கு விரைவில் இவருடைய இது போன்ற செயல்களை முடிவுரை எழுதுமோ என்பது உள்ளபடியே சந்தேகம் வருகிறது. ஆனால் பிஜேபி எதிர்ப்பு பல விஷயங்களில் திமுக இல்லாட்டி வேற ஒரு கட்சி வரும், அது வேறு. ஜனநாயகம் அப்படி தான் இருக்க போகுது. ஆனால் உதயநிதி சில செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரிஜினலாக அவர் துணை முதலமைச்சர் என்ற எண்ணத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் நம் கருத்து. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.